வாங்க, நல்ல மொறு மொறுன்னு வாழைப்பூ வடை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். வாழைப்பூவில் இந்த பூவை எடுக்கிற மாதிரி இருக்கிறத எடுத்து நம்ம பொரியலுக்கு யூஸ் பண்ணிவிட்டு, இந்த மாதிரி வெள்ளையாக ஆனதை நம்ம பொரியலில் யூஸ் பண்ணால் அந்த நார் நிறையா வரும். அதனால் அதை வாழைப்பூ வடைக்கு போட்டுக்கலாம். வாழைப்பூ எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நம்ம சேனலில் நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், ஐ பட்டன்லேயும் தரேன். நீங்கள் முதல்ல அதை பாருங்கள். வாழைப்பூ வடைக்கு முதல்ல வாழைப்பூவை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். இதை எடுத்துகிட்டு இதை நல்லா பொடி பொடியாக நறுக்கிக்கணும். வாழைப்பூவை நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். ஒரு கப்பு கடலைப்பருப்பு எடுத்து அதை அரை மணி நேரம் ஊற வச்சு தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கணும். இப்போ மிக்சி ஜாரில் முதல்ல ஒரு துண்டு இஞ்சி, 3 பல்லு பூண்டு, காரத்துக்கு தகுந்த மாதிரி 1 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. இப்படி அரைக்கும் போதே கருவேப்பிலையை போட்டு அரைச்சோன்னா vadai நல்லா மணமாக இருக்கும். அரை டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, அப்புறம் ஒரு துண்டு பட்டை. இதெல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கணும் முதல்ல. அதுக்கப்புறம் நம்ம வடித்து எடுத்து வச்சுருக்கிற கடலைப்பருப்பு அதில் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். மிக்சியில் பெரும்பாலும் தண்ணி விடாமல் இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சி எடுத்ததை நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். அதில் நறுக்கி வச்சுருக்கிற வாழைப்பூவை தண்ணியெல்லாம் இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு அதில் சேர்த்துக்கணும். ஒரு கப் கடலைப்பருப்பு எடுத்துட்டோன்னா 1.5லேருந்து 2 கப் அளவுக்கு நறுக்குன வாழைப்பூ எடுத்துக்கணும். இதில் விருப்பப்படுறவங்க நல்லா வெங்காயத்தை கூட பொடி பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம். பச்சை மிளகா வேணுனாலும் நறுக்கி போட்டுக்கலாம். இன்னும் கருவேப்பிலை வேணும்னாலும் நல்லா நறுக்கி போட்டுக்கலாம். கொத்தமல்லி வேணுங்கிறவங்க சேர்த்துக்கலாம். அரைச்ச பருப்பில் வாழைப்பூவை நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அதை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிக்கணும். முதல்ல இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சுட்டோன்னா நமக்கு எண்ணெயில் போடுறதுக்கு ரொம்ப சௌரியமாக இருக்கும். ஒரு வாணலியில் எண்ணெயை சூடு பண்ணிக்கணும். கலந்து உருட்டி வச்சுருக்கிற அந்த வாழைப்பூ கலவையை இந்த மாதிரி 2 உள்ளங்கையிலையும் வச்சு அப்படியே அமர்த்தினோன்னா vadai நல்லா ஷேப்பாக அழகாக வந்துடும். அதனால் சைடில் கொஞ்சம் ஷேப் மாறிச்சுன்னா கூட அதை நீங்கள் சரி பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இதை சூடான எண்ணெயில் ஒன்று ஒன்றா தட்டி எடுத்து போடணும். போட்டு நல்லா மிதமான தீயில கொஞ்சம் நேரம் நல்லா வேக வைக்கணும். அப்பப்போ திருப்பி விட்டு வேக வைக்கணும்.
vadai நல்லா வெந்ததுமே நல்ல கமகமான வாசனை வரும். அப்போ இந்த மாதிரி எடுத்துடணும். பாருங்கள், வாழைப்பூ வடை ரெடி. வடையை எடுத்ததும் இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் போட்டுட்டா எக்ஸ்ட்ரா இருக்கிற எண்ணெயெல்லாம் வடிஞ்சிரும். கடலைப்பருப்பை தண்ணி இல்லாமல் அரைச்சிங்கன்னா அவ்வளோக்கா எண்ணெய் குடிக்காது. வாழைப்பூ போடும் போதும் அதில் அதிகமாக தண்ணி இல்லாமல் நல்லா புழிஞ்சு எடுத்து போட்டிங்கன்னா சுத்தமாக வடையில் எண்ணெயே இல்லாமல் நல்லா மொறு மொறுன்னு நல்லா இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரெசிபி எப்படி வந்துச்சு அப்படின்னு மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.